அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இப்போது அதாவது வடக்கு கிழக்கிலே இராணுவத்தினருடைய வசம் இருக்கின்ற காணிகளும் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டிற்குள்ளே இருக்கின்ற பொதுமக்களுக்கு சொந்தமான காணிகள் அத்தனையும் விடுவிக்கப்பட போகின்றது அல்லது மிக விரைவிலே கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தி, அதுவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனுர அரசாங்கம் இருக்கின்ற வரைக்குள்ளே, அதாவது இந்த அரசாங்கத்தினுடைய கால அவகாசம் முடிவதற்குள்ளேயே அந்த காணிகளத்தனையும் விடுவிக்கப்படும் என்ற அடிப்படையிலே பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திலே வைத்து வைத்து ஊடக சந்திப்பின் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு தான் அவர் இந்த பதிலை தெரிவித்திருக்கின்றார். எனவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இருக்கின்ற அந்த கால பகுதிக்குள்ளேயே ஒட்டுமொத்த காணிகளையும் காணிகளும் தமிழ் மக்களுக்கு சொந்தமாக படையினர் வசம் இருக்கின்ற காணிகள் விடுவிக்கப்படும் என்ற விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதும் சுகீஸ்வர பண்டார என்று சொல்லப்படுகின்ற புதிய மக்கள் முன்னணியினுடைய இந்த கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற சுகீஸ்வர பண்டார இந்த ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது அனுரகுமார திசாநாயக்கனுடைய செயற்பாடுகள் ஈழத்தை அமைக்கப் போகின்றதோ என்ற ஒரு சிந்தனையை ஏற்படுத்தி இருக்கின்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை அவர் தெரிவித்ததாக இணையவழி தமிழ் இணையவழி வழி பத்திரிகை ஒன்று இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளியிட்டிருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இப்போது பிரிவினைவாதத்தை தோற்றுவிக்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. காரணம் என்னவென்றால், இப்போ தற்போதைய காலகட்டங்களிலே வடக்கு கிழக்கிலே இருக்கின்ற தமிழர், அதாவது இராணுவத்தினுடைய இராணுவம் வைத்திருக்கின்ற காணிகள் அத்தனையும் விடுவிக்கப்படுகின்றது. இராணுவம் வசம் இருக்கின்ற காணிகள் பாதுகாப்பு நடவடிக்கைகள் இப்போது தளர்த்தப்படுகின்ற காரணத்தினால் இதிலே பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட போகின்றது, தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்து ஏற்பட போகின்றது என்ற அடிப்படையிலும் இதனை இராணுவத்தினரோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்தாமல் தன்னிச்சையாக அனுரகுமார திசாநாயக்க நடந்து கொள்கின்றார் என்ற அடிப்படையிலே இந்த சுகீஸ்வர பண்டார குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் கடந்த இருபத்தி ஏழு இருபத்தி ஆறாம் திகதிகளிலே தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம், அதற்கு பின்னர் மாவீரர் நாள். எனவே இந்த மாவீரர் நாள் கடைபிடிக்கின்ற நிகழ்வுகள், அதே போன்று பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினத்தின் பிறந்த தினத்தை மக்கள் நினைவு கூர்ந்த விடயங்கள் அத்தனையுமே பிரிவினைவாதத்தை தோற்றுவிக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்போது இந்த பிரிவினைவாதத்தை கையிலே எடுத்திருக்கின்றார். இது ஆபத்தாக அமையப் போகின்றது, தமிழீழத்தை உருவாக்கி விடுமோ என்ற ஒரு எண்ணப்பாட்டை எங்கள் மத்தியில் எழ வைத்திருக்கின்ற அடிப்படையிலே இந்த புதிய மக்கள் முன்னணியுடைய தலைவராக இருக்கின்ற சுகீஸ்வர பண்டார இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அது அது மாத்திரமல்லாமல் அலி ஜப்ரியும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அலி ஜப்ரி குறிப்பிடுகின்ற போது, வடக்கு கிழக்கிலே இப்போது தமிழர்களுடைய பகுதிகளிலே மிக பயங்கரமாக பயங்கரமான அமைப்பு, மிக கொடூரமான தீவிரவாத அமைப்பாக கட்டியமைக்கப்பட்டிருக்கிற இந்த விடுதலை புலிகள் அமைப்பையும் அதனுடைய தலைவரையும் நினைவு கூர்ந்திருக்கின்றார்கள். எனவே இந்த இந்த விடயமானது அனுரகுமார திசாநாயக்க கண்டிக்காமல் அதை தடுக்காமல் இருந்தமையும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல போவதில்லை. மாறாக பயங்கரமான இந்த தீவிரவாத போக்குடைய அமைப்பை நினைவு கூறுகின்றார்கள். இந்த விடயம் நாட்டிற்கு ஆபத்தான விடயம். அத்தோடு இதனை மையமாக கொண்டு தென்னிலங்கையில் இருக்கின்ற சிங்கள அரசியல்வாதிகள், சிங்கள தேசியவாதிகள், சிங்கள மக்கள் மத்தியிலே பிழையான உணர்வுகளை, பிழையான தவறான கருத்துக்களை விதைத்து விட போகின்றார்கள். எனவே இதை நன்கு அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்ற விடயத்தோடும் விடுதலை புலிகளின் தலைவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடுவதையெல்லாம் அங்கே ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலும் அலி சப்ரி தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயங்கள் என்பன அதாவது அதற்கு அனுமதி வழங்கியது அல்லது அதற்கு தடை விதிக்காமல் இருந்தது நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்லும் என்று அனுரகுமார திசாநாயக்கை நினைக்க வேண்டாம், இது நாட்டிற்கு ஆபத்தானது என்பதையும் இந்த அலி சப்ரி, அதாவது இந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திலே வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தோம், இந்த சரத் வீரசேகர மஹிந்த ராஜபக்சகளுடைய மிக முக்கியமான சகாவான இந்த இந்த சரத் வீரசேகரவும் குறிப்பிட்டிருக்கின்றார். நாட்டிலே இப்போது பிரிவினைவாதத்தை தோற்றுவிப்பதற்கு முயல்கின்றார் அனுரகுமார திசாநாயக்க. வடக்கு கிழக்கு இளைஞர்களுடைய செயற்பாடுகள் சிங்கள மக்கள் மத்தியிலே அருவருப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவரையும் அதே போன்று இந்த மாவீரர் நாள் நினைவேந்தல்களையும் நினைவு கூர்ந்தமை என்ற விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு முன்னர் பார்க்கின்ற போதும் ராஜபக்ச தரப்பினரும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார்கள். வடக்கு கிழக்கில் இருக்கின்ற காணிகள் விடுவிப்பானது நாட்டினுடைய தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை ஏற்படுத்த போகின்ற என்ற விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் இந்த மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனுடைய மிக முக்கிய உறுப்பினர்கள் பலர் இது சார்ந்த எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த மாவீரர் நினைவேந்தலுக்கு அனுமதி, விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினத்திற்கு அனுமதி என்று அத்தனை விடயங்களுக்கும் கடுமையான எதிர்வினை ஆற்றியிருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமான விடயம், எந்த ஒரு கட்டத்திலும் அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் அனுமதி வழங்கவும் இல்லை, மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை. சாதாரணமாக நடப்பதை போன்று அது நடந்து முடிந்து விட்டது. ஆனால் அவர் அனுமதி வழங்கினார் என்ற போர்வையிலே இப்போது சிங்கள தேசியவாதிகள் இந்த கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே சிங்கள இந்த பொதுஜன பெரமுன கட்சி குறிப்பிடுகின்ற போது, மொட்டு கட்சி குறிப்பிடுகின்ற போது, நாட்டை அதள பாதாளத்திலே தள்ளப் போகின்றார், மீண்டும் பிரிவினைவாதத்தை தோற்றுவிக்கப் போகின்றார், நாட்டிலே இன்னும் ஒரு இனமோதலை தூண்டு தூண்ட போகின்றார் இந்த அனுரகுமார திசாநாயக்க என்ற அடிப்படையிலே அதிகமான பேச்சுக்களை அதிகமான தென்னிலங்கை சிங்கள தேசியவாதிகள், சிங்கள மக்கள் அல்ல, மாறாக சிங்கள அரசியல்வாதிகள் தான் இந்த விடயத்தை தங்களுக்கு நற்பெயரை ஈட்டுவதற்கு சிங்கள மக்களை தூண்டுகின்ற வேலைகளை செய்து வருகின்றார்கள். எனவே இந்த விடயம் அதிகமாகவே பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த ராஜித சேனாரத்ன, இந்த ராஜித சேனாரத்ன கடந்த கோட்டாபய ராஜபக்ச ஆட்சியின் போது அவருக்கு எதிராக நீதிமன்றத்திலே வழக்கு தொடரப்பட்டிருந்தது. என்னத்திற்கு எதற்காக என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனா அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் கடுமையான போட்டி இருந்தது. சஜித் அதே போன்று கோட்டாபய என்ற கடுமையான போட்டி இருக்கின்ற போது ராஜித சேனாரத்ன ஊடக சந்திப்பு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இந்த ஊடக சந்திப்பின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளிலே வெள்ளை வேன் என்ற விவகாரமும் தமிழ் இளைஞர்கள் பலர் கடத்தப்பட்டிருந்தார்கள், காணாமலாக்கப்பட்டிருந்தார்கள். இதற்கு வெள்ளை வேன் என்பது மிக முக்கிய பங்கு வகித்தது. இந்த வெள்ளை வேன் விவகாரத்திலே ராஜபக்சக்களுக்கும் பங்குண்டு. அதிலும் கோட்டாபய ராஜபக்ச, அப்போதைய பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக இருந்த கோட்டாபய ராஜபக்சவுக்கு தான் மிக முக்கியமான பங்கு இருக்கின்றது. எனவே அப்படியான வெள்ளை வேனுக்கு காரணமானவருக்கு மக்கள் வாக்களிக்க கூடாது என்ற விடயத்தை தெரிவித்திருந்தார். இதனால் அனுர இந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம் அமைந்தவுடன் ராஜித சேனாரத்னவுக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டிருந்த கொழும்பு நீதிமன்றத்திலே இப்போது அந்த வழக்கிலிருந்து ராஜித சேனாரத்ன விடுவிக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கின்றது. எனவே இந்த அரசு அமைந்தவுடன் அந்த வழக்கிலிருந்து ராஜித சேனாரத்னவும் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது சீனாவினுடைய கை இப்போது இலங்கைக்குள்ளே ஓங்கி வருகின்றது என்ற கருத்தை தெரிவித்திருந்தோம். ஒவ்வொரு நாளும் வருகின்ற செய்திகளிலே மிக முக்கியமான செய்திகளில் ஒன்றாக சீனா சார்ந்த அல்லது சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் வெளியிடுகின்ற செய்திகள் வந்து விடுகின்றது. இதில் மிக முக்கியமான விடயம் சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர் அசோக ரன்வல்ல, அதாவது இந்த சபாநாயகர், பாராளுமன்ற சபாநாயகரை சந்தித்திருந்தார். அந்த சந்திப்பின் போது Anura Kumara Dissanayake அரசாங்கத்தோடு மிக நெருங்கியது உறவோடு நாங்கள் பயணிக்க தயாராக இருக்கின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அதோடு சீன இலங்கை நலன்புரி சங்கம் ஒன்றை உருவாக்க வேண்டும் பாராளுமன்றத்துக்குள்ளே என்ற விடயத்தையும் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர், இலங்கை மீது பொருளாதாரம் சார்ந்தும் அத்தனை விடயங்கள் சார்ந்தும் பல்வேறு நாடுகள் தாக்கம் செலுத்த முயற்சி செய்கின்றார்கள். இலங்கையினுடைய பொருளாதாரத்தை மையமாக கொண்டு உள்ளே வருவதற்கு பல நாடுகள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே பொருளாதார சுதந்திர நாடாக இலங்கை மாற வேண்டும், யாரையும் நம்பிய நாடாக இலங்கை இருக்கக்கூடாது. எனவே இதனால் சீனா போன்ற நாடுகளோடு அவர்கள் தங்களுடைய உறவு நிலையை பேணுவது சிறப்பாக இருக்கும் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த சீனாவினுடைய இலங்கைக்கான தூதுவர். அது மாத்திரமல்லாமல் இலங்கை மீது எந்த நாடுகளுடைய தாக்கமும் இருக்கக்கூடாது என்பதை தெரிவித்தது மாத்திரமல்லாமல் கடந்த ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி காலத்தின் போது இலங்கைக்கு இந்த சியாங் யாங் ஃபை என்ற கப்பல் வர இருந்தது, சீனாவினுடைய கப்பல். ஆனால் இந்த ஆய்வு கப்பலை இலங்கை, அதாவது இந்தியாவினுடைய அழுத்தத்தின் காரணமாக இலங்கை இந்த ஆய்வு கப்பலுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. இதனால் இந்த ஆய்வு கப்பல் மாலைதீவு சென்றிருந்தது. மாலைதீவு சென்றதனால் மாலைதீவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பகை உணர்வு உண்டாகி இருந்தது, மிகப்பெரிய தாக்கங்களை செலுத்தி இருந்தது. இந்தியாவினுடைய அறிவிப்புகளினால் மாலைதீவுடைய பொருளாதாரம் சடுதியாக சரிந்திருந்த விடயங்கள்லாம் இடம்பெற்றிருந்தது. இதற்கு காரணம் இந்த சீனாவினுடைய சியாங் யாங் ஃபை என்ற கப்பலினுடைய வருகை தான். அப்படி இருக்கின்ற போது அதை இங்கே குறிப்பிட்டிருக்கின்றார், சுட்டிக்காட்டியிருக்கின்றார் சீனாவுடைய இலங்கைக்கான தூதுவர். இலங்கையோடு சீனா அந்த காலகட்டங்களிலும் நல்லுறவில் இருந்தாலும் இந்த கப்பல் வருகையை இலங்கை முற்றாக நிராகரித்திருந்தது, ஏற்றுக்கொள்ளவில்லை, மறுத்திருந்தது. இதை நினைத்து இந்த சீன அரசாங்கமே நாங்கள் அதிர்ந்து போயிருந்தோம், நாங்கள் இந்த விடயத்தை எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி ஒரு முறிவை ஏற்படுத்தும் இலங்கை அரசாங்கம் என்று. ஆனால் அதை நினைத்து மனம் வருந்தி கொண்டிருந்தோம். அதற்கு மாற்றீடாக இப்போதைய அரசாங்கம் வந்திருக்கின்றது என்ற அடிப்படையில் இந்த சீனா தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே சீனாவினுடைய இப்போதைய நடவடிக்கைகள் நேரடியாகவே இலங்கைக்குள்ளே வந்திருக்கின்றது. பலதரப்பட்ட நிவாரண உதவிகளையும் நிதிகளையும் அதே போன்று பொருளாதாரம், கல்வி, அபிவிருத்தி என்று அத்தனை துறைகளிலும் தாங்கள் இலங்கையோடு சேர்ந்து பயணிக்க தயார் என்ற அடிப்படையிலும் சீனா தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் உலக வங்கி, இந்த உலக வங்கியினுடைய தலைமை அதிகாரிகளோடு Anura Kumara Dissanayake, ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இணைய வழியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இதன் ஒரு அங்கமாக இலங்கையினுடைய விவசாயம், பொருளாதாரம், கல்வித்துறை, சுகாதாரம் போன்றவற்றுக்கு அவர்கள் உதவி செய்வதாகவும் சொல்லியிருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கினுடைய கல்வி மற்றும் சுகாதாரம் மற்றும் பொருளாதார துறை சார்ந்தும் அங்கே பேசப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இந்த வடக்கு கிழக்கிலே பொருளாதாரம், கல்வி, சுகாதாரம் என்ற துறைகளை மீண்டும் வலுப்படுத்துவதற்கு உலக வங்கியோடு கைகோர்க்க தயார் என்றும் உலக வங்கியும் பலதரப்பட்ட பேச்சுக்களை நடத்தி இருக்கின்றன. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படியான திட்டங்கள் இடம்பெறப் போகின்றது என்பதை. இதிலே மிக முக்கியமான விடயம், அதிகமாக பேசப்படுகின்ற விடயம் என்று பார்க்கின்ற போது, Anura Kumara Dissanayake அரசுக்கு எதிராக இப்போது தென்னிலங்கையில் இருக்கின்ற சிங்கள தேசியவாதிகள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதுதான் மிக முக்கியமான விடயம். அதிலும் ராஜபக்ச சகாக்களும் அலிசப்ரியும் இப்போது அலிசப்ரியும் ராஜபக்ச சகா சகாவாக இருந்தவர் தான் இந்த அலிசப்ரியும் இப்போது போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதாவது இந்த மாவீரர் நினைவேந்தல் என்ற விடயத்தை மையமாக கொண்டு இப்போது ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு வருகின்றது. தமிழீழம், அதாவது ஈழத்தை உருவாக்கி கொடுக்க போகின்றார் Anura Kumara Dissanayake என்ற அடிப்படையிலே சிங்கள தேசியவாதிகள் போர்க்கொடி தூக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த தடைகளையும் உடைப்பாரா Anura Kumara Dissanayake என்று. அதோடு வடக்கு கிழக்கிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே உள்ள இராணுவத்தினருடைய காணிகள், மிக இராணுவத்தினரிடம் இருக்கின்ற தமிழ் மக்களுடைய காணிகளும் விவசாய நடவடிக்கைகளுக்கான காணிகளும் மிக விரைவிலே விடுவிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரும் தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த சுகீஸ்வர பண்டார, அதாவது புதிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் சொன்ன இந்த சுகீஸ்வர பண்டார ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி வடக்கு கிழக்கில் இருக்கிற ராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதோடு சேர்த்து ஆனையிறகு முகாமையும் அகற்றுவதற்கான வேலைகளை அனுர அரசு செய்து வருவதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதாக அவரும் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கின்றார். இந்த கருத்துக்கள் இனவாத கருத்துக்களாக சிங்கள மக்கள் மத்தியிலே சென்று திரிவடைய போகின்றது என்பது உண்மையான விடயம்தான். அது மாத்திரமல்லாமல் அனுர அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காக இந்த விடயம் ஒரு பத்திரிகை ஒன்றிலே பார்த்திருந்தேன், கொஞ்சம் நகைச்சுவையான செய்தியாகவும் இருந்தது. அனுர அரசாங்கத்தை வீழ்த்துவதற்காகவும் தென்னிலங்கை மிக முக்கியமான அரசியல்வாதிகள், இந்த முறை பாராளுமன்றத்துக்கு தெரிவாகாத ஆனால் பிரபல்யமான அரசியல்வாதிகள் எல்லோருமே இப்போது ஜோதிடத்தை இப்போது நம்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஜோதிடர்கள் ஜோதிடர்களுடைய வீடுகளிலே தஞ்சம் புகுந்திருக்கின்றார்களாம் அனுர அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கும், அதே போன்று தாங்கள் எப்படி ஆட்சியை கைப்பற்றுவது, அடுத்த முறை என்ன செய்தால் தாங்கள் என்னென்ன இந்த சோதிடத்திலே சோதிடம் கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றார்கள், என்னென்னலாம் செய்தால் பாராளுமன்றம் செல்லலாம் என்றும் இந்த அனுர அரசாங்கத்தை எப்படி வீழ்த்துவது என்பது தொடர்பாகவும் ஜோதிடர்களை நாடுவதாக சிங்கள ஊடகம் ஒன்றுதான் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருப்பதாக தமிழ் பத்திரிகைகளும் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே இது கொஞ்சம் நகைச்சுவையான விடயமாகவே இருக்கின்றது. காரணம் எல்லோருக்கும் தெரியும், ராஜபக்சக்கள் ஜோதிடத்தை நம்புவது அதிகமாக இருக்கும். எனவே ராஜபக்சக்கள் சகாக்கள் தான் இப்போது அதிகமாக இந்த ஜோதிடர்களுடைய வீட்டு வாசல்களிலே காத்து கிடப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இதுதான் இந்த மிக முக்கியமான செய்திகளாக இருந்தது. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.